ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு குட்டி கதை தான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு ராஜாவும் மந்திரியும் நகர்வலம் வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க டெய்லி அந்த நகர்வலம் வந்துட்டே இருக்கும் பொழுது ஒரு குடிசை வீட்டில் ராஜாவுக்கு அவர் அறியாமல அந்த கண் அந்த குடிசை வீட்டு சைடு போயிடுமா. ஏன்னா அந்த குடிசை வீட்டில் ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க, ஒரு அம்மா அப்பா எல்லாரும் ரொம்ப ஜாலியாக சிரித்து பேசிட்டு ஒரு க ஒரே கலகலகலன்னு சவுண்டோடயே இருக்குமா அந்த வீடு. அதனால அவர் நகர்வலம் போகும் பொழுது அவர் அறியாமலே அந்த கண் வந்து அந்த வீட்டு பக்கம் போயிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு. அப்பதான் மந்திரி கேட்பாராம், நீங்க என்ன இந்த வீட்டையே நீங்க கவனிச்சுட்டே வரீங்கன்னு. அதுக்கு ராஜா சொல்லுவாராம், ஆமா இந்த வீட்டுல எப்பொழுதுமே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க, ஆனா இருக்கிறது என்னமோ குடிசை வீடு தான். இவங்களுக்கு எப்படி இந்த சந்தோஷம் ஜாலி அவங்களுக்கு இருக்குது, நம்மளுக்கு பாரு எவ்வளோ பிரச்சனைகள், நம்மளால நிம்மதியாவே இருக்க முடியாத மாதிரி மாறி மாறிட்டு இருக்கும்போது இந்த சிரிப்பு வரல இல்ல அப்படின்னு சொல்லுவாராம். அது என்ன, அதுக்கு மந்திரி சொல்லுவாராம், அதுக்கு நான் ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொண்ணூத்தொம்போது கோல்டு காயின் கொண்டு வந்து நாளைக்கு இந்த வீட்டு வச்சு வச்சிடுங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாராம். அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் ஓகேன்னு சொல்லிடுவாராம். மறுநாள் தொண்ணூத்தொம்போது கோல்டு காயினை எடுத்துட்டு வந்து அந்த நைட்டா நைட்டோட நைட்டா அந்த வீட்டு வாசல்ல வச்சுட்டு போயிடுவாங்களாம். அந்த வீட்டில் உள்ள அந்த பெரியவர் வந்து அந்த வாசலுக்கு வந்து காலையில பார்க்கும் பொழுது அதுல கோல்டு காயின் இருக்குமா. ஒரே ஆச்சரியமாயிடுமா. அந்த கோல்டு காயினை எடுத்து எண்ணி எண்ணி பார்ப்பாராம். அதுல தொண்ணூத்தொம்போது காயின் தான் இருக்குமா. அப்போ ஒன்று மனைவிட்ட சொல்லுவாராம், இதுல தொண்ணூத்தி ஒன்பது காயின் தான் இருக்கு, இதுல ஒரு காயின் நம்ம சேர்த்துட்டோம்னா நூறு காயின் வரும்ல, நம்மளுக்கு வந்து கடவுள் இது கொடுத்துருக்காரு இந்த கிஃப்ட், அதுல ஒரு காயின் மட்டும் குறையுது, இந்த ஒரு காயின் நம்ம சேர்க்கிற வரைக்கும் நம்ம இனிமேல் ஓயாது உழைச்சி நம்ம இந்த கோல்டு காயின் இன்னொன்னு சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லுவாராம். சரின்னா அவங்க மனைவியும் சேருவாங்களாம். அப்போ வந்து அந்த நகர்வலத்திலேருந்து ராஜா வந்துட்டு இருக்கக்குள்ள டெய்லி அவங்க வீட்டை கவனிச்சுட்டே இருக்கும் பொழுது அவங்க வீட்டில் உள்ள அந்த சந்தோஷம் சிரிப்பு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காணா போயிட்டே இருக்குமா. அப்போ வந்து இந்த அந்த வீட்டிலேருந்து அந்த கோல்டு காயின் எடுத்தார்ல அந்த பெரியவர் என்ன ஆரம்பிச்சிருவாராம், அவருடைய வயலுக்கு போய் ஓயாது உழைக்க ஆரம்பிச்சிடுவாராம். அவருடைய எண்ணங்கள் எல்லாமே ஃபுல்லாக ஃபோக்கஸ் வந்து அவருடைய கோல், அவர் கோல் வந்து ஒரு கோல்டு காயினை அவர் அவருடைய இலக்குவா இருந்துச்சு. அதுக்காகவே அவர் ஓடி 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 உழைச்சி ராப்பகலாக உழைச்சி அந்த ஒரு கோல்டு காயினுக்காக ரொம்ப போராடிட்டே இருப்பாராம். அப்போ அவருடைய முகத்துல சிரிப்போ சந்தோஷமோ இல்லை. அவர் அவருடைய இலக்கு ஃபுல்லும் நம்மளுடைய கோல்டு காயின் ஏர்ன் பண்றதுலேயே தான் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஓடிட்டு இருக்குதாம். இந்த ராஜா நகர்வலம் வரும்போது அந்த வீட்டை கவனிச்சுட்டே இருக்கும் பொழுது திரும்பி அந்த வீட்டில் கலகலப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாயிடுமா. அப்பதான் திரும்பவும் அவர் கேட்பாராம் அந்த மந்திரிகிட்ட இது என்ன ஆச்சு இப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நம்மளே போய் விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போவாங்களாம். போகும் பொழுது என்ன உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீட்டுக்கார் எங்கே அப்படின்னு மனைவிட்ட கேட்கும் பொழுது, இல்லை அவர் வந்து ஒரு கோல்டு காயின் வந்து அவர் ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கிறாரு, அந்த கோல்டு காயினை வந்து அதுக்காக அதில் போராடிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ தான் ரெண்டு பேரும் திரும்பி வந்து அவ மந்திரி சொல்லுவாராம், இங்கே பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு எதையோ ஒன்று நம்ம தேடிட்டு நம்ம ஓடும் பொழுது நம்மளுடைய சந்தோஷங்கள் சு எல்லாமே காணா போயிடுது. நம்மளுடைய இலக்கை நோக்கியே நம்ம எண்ணங்கள் ஃபுல்லுமே இருக்குதே ஒழிய நாம் இடைப்பட்ட இடைப்பட்ட அந்த காலை வேலையை வந்து நம்ம நல்லா சந்தோஷமாக செலவிடாமல் நம்ம போயிடுறோம். இதுதான் உண்மையாயிடுது. நம்ம இலக்கை அடையிறதுக்காக நாம் என்ன பண்ணுறோம், போகிற வழியில் அதுக்கு இடையில கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள்லாம் விட்டுட்டு ரொம்ப இறுகலான மனசை வச்சுக்கிட்டு நம்மளுடைய நோக்கம் அதை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் காரணம் அப்படின்னு மந்திரி சொல்லுவாரா ராஜாட்ட. ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை நம்ம எனக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் இலக்கு வைக்கிறது நல்ல விஷயம்தான், நம்ம இலக்கை நோக்கி நம்ம ஓடலாம். ஆனால் அந்த இலக்கை போய் அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இலக்கை அடை அடையக்கூடிய அந்த காலகட்டம் இருக்குல்ல, அதில் நம்மளுடைய சந்தோஷங்களை இழந்துடுறோம், நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டை இழந்துடுறோம். நம்ம அது லைஃபுங்கிறது நம்ம என்ஜாய் பண்ணி வாழ்கிறதுக்காக தானே ஒழிய அந்த இலக்கை போய் அந்த ஒரு காயின் கிடைக்கிறதுக்காக அந்த விவசாயி எல்லா சந்தோஷங்களையும் எப்படி இழந்தாரோ நாமளும் அப்படிதான். நம்ம வாழ்க்கை வாழ்றதே சந்தோஷமான வாழ்க்கைக்கு தான். ஆனால் சந்தோஷங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளுடைய ஒரு குறிக்கோளை நோக்கி நோக்கி ஓடி சந்தோஷமற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மையாயிடுது. அப்போ நாம் இலக்கோட ஒரு குறிக்கோளோட வாழலாம். ஆனால் நம்ம அந்த போகிற ஸ்டெப்பை என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோட போய் அந்த இலக்கை அடைகிறது தான் நல்ல வெற்றியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஆக நாமளும் இலக்கு வைப்போம், குறிக்கோள் வைப்போம். அந்த குறிக்கோள் அடையிறதுக்கு நம்ம முயன்றளவு முயற்சி செய்வோம் ஒழிய முடிந்த அளவு ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்வோம் அப்படிங்கிறது தாங்க எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. நன்றி.